வணக்கம் வைத்தியர் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ
இந்த நீங்கள் என்னை பார்க்கும்போதெல்லாம் ஒரு சந்தேகம் கேட்பீங்களே, அடிக்கடி ஒரு சந்தேகம் இருக்குது, கேட்கணும் கேட்கணும்பீங்க. எனக்கும் உங்களை அந்நேரம் சொல்ல முடியல.
ஆமாம்.
என்ன சந்தேகம்?
என் அண்ணன் பொண்ணுக்கு திக்குவாய் மாதிரி இருக்குது. அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? மருந்து மாத்திரை இது இது கொடுக்கலாமா? இல்லை உணவு முறை உணவு முறைகள் இல்லாமல் ஏதாவது கொடுக்கலாமா வைக்கலாமா? ஆ, அது நீங்கள் வயசு பதினஞ்சு இருக்கும்.
வயசு என்ன இருக்கும்? பதினஞ்சு. பொம்பளை பிள்ளையா?
பொம்பளை பிள்ளை.
எத்தனை வருஷமாக இது இருக்கு?
இது ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இருக்குது.
அதாவது நான் சொல்கிறது முதல் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது.
ஆ
புரிஞ்சாதான் வைத்தியமே.
சரி, சொல்லுங்கள்.
நமக்கு வந்து பிரெயின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் மூளைன்னு பேர்.
ஆமாம்.
இந்த உடம்பினுடைய தலைமைச் செயலகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
தலைமைச் செயலகம்னா ஹெட் குவார்ட்டர்ஸ். அவ்வளவும் மூளையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை மூளையின் கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம்
இதில் கைக்கு, கண்ணுக்கு, காதுக்கு, மூக்குக்கெல்லாம் அங்கங்கே பார்ட்ஸ் இருக்குது தனியாக.
ம்
மூளையினுடைய பகுதியில் ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொன்றா கண்ட்ரோல் பண்ணும். இப்போ கண் இருக்குன்னா இங்கேருந்து ஆப்டிக்கல் நர்வ்ஸ்னு ஒன்று போகும், அங்கே ஒரு இடம் இருக்கும், அந்த இடம் கண்ணை கண்ட்ரோல் பண்ணும்.
ஆ
இப்போ முகுளம் சிறுமூளையெல்லாம் இருக்குது. அப்போ மூளையில் எங்கேயோ ஒவ்வொரு பகுதியும் அதை கண்ட்ரோலில் வச்சு ஒட்டுமொத்த இது இது பண்ணுது. இந்த திக்கு வாய்ங்கிறது என்னன்னு கேட்டால் முத புரிஞ்சுக்கிடணும்.
ம்
நாம் ஒன்று சொல்லுவோம்,
எதனால் வருது?
நாம் ஒன்று சொல்லுவோம், சொன்னோன்னா அவங்களுக்கு புரியும், காதில் கேட்டுரும். திரும்ப அவங்க அதுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கும்போது ஆம்ப ஆவாங்க. அதாவது கம்யூனிகேஷன் எரர்னு பேர், தகவல் தொடர்பு தகராறு.
ம்
இப்போ நம்ம இருக்கோம், ஒரு பொருள் அப்படி தடவுறோம், சாஃப்டாக இருக்குங்கிறோம். இன்னொரு தரையை தடவுறோம், சொர சொரன்னு இருக்குங்கிறோம். அப்போ ஒன்றில் சாஃப்டாக இருக்குது, இன்னொன்றில் சொர சொரன்னு இருக்குன்னு சொல்கிற காரணம், நாம் விரலை வச்சு அழுத்துகின்ற பொழுது அது இந்த நரம்புகள் மூலமாக அந்த வைப்ரேஷன் வேவ்ஸும்பாங்க, அது அப்படியே போய் மூளைக்கு போய் பதிவாகும்.
ம்
மூளை ரிசீவ் பண்ணிட்டு பதில் சொல்லணும், ரிஃப்ளெக்ட் பண்ணணும்.
ம் ம்
அது பண்ணும்போது எப்படின்னா, இப்போ இங்கேருந்து ஒரு ஆடியோ வேவ்ஸ் மாதிரி ஒன்று போகுதுன்னா, அங்கே போனோம்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அப்படின்னு ஒரு மாற்றம் ஏற்படும் பிரெயினில்.
ம் ம்
அதுக்கு அதுக்கு பிறகு அதால் பதில் சொல்ல முடியும். சாதாரண ஆடியோ வேவ்ஸுக்கு அது பதில் சொல்ல தெரியாது. அப்போ எலக்ட்ரோ மேக்னட்டிசமாக மாறின உடனே அதை ரெஃபர் பண்ணி இது மென்மையாக இருக்கிறது, ஏனென்றால் இது துணி, இது தரை சொர சொரப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு கம்யூனிகேஷன் கொடுக்கும். அப்போ அது கொடுத்த பிறகு இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸு பலவுடைய ஆடியோ வேவ்ஸாக மாறும். எப்படி வந்ததோ அது மாதிரி மாறும். அது பிறகு கம்யூனிகேஷன் ஆகும். இப்போ தகராறு இந்த கன்வென்ஷனுங்கிறாங்களே, conversion audio waves electro magnetic வேவ்ஸாக கன்வர்ஷன் ஆகிறதுல பிரெயினில் பிரச்சனை.
ம் ம் ம்
இதுதான் திக்குவாய்.
அப்போ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆயுர்வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, வல்லாரை அப்படின்னு ஒரு கீரை சாப்பிட்ருக்கீங்களா தம்பி?
கீரை சா சாப்பிட்டு சாப்பிட்டு
அது கீரை சாப்பிடுவாங்க, அதை சட்னியாக சாப்பிடுவாங்க, ஜூஸாக சாப்பிடுவாங்க, சில நேரம் பொரிச்சு கூட சாப்பிடுவாங்க. அந்த வல்லாரை கீரையை பார்த்தா அது எதழ் எப்படி இலை எப்படி இருக்கும்னா ரவுண்டாக இருக்கும். அதில் ஒரு இந்த வெத்தலை காம்பு மாதிரி நீளமாக நீண்டு இருக்கும்.
நீட்டமாக இருக்கும். ம்.
ஒரு நூறுரூவாய்க்கு வல்லாரை வாங்கினா அந்த பையில வச்சுட்டு போயிடலாம், நூறுரூவாய்க்கு. அந்த அளவுக்கு இதாக இருக்கும். அவ்வளோதான். அந்த இலையை அப்படியே திருப்பி பார்த்தோம்னா பின்னால் அப்படியே கோடு கோடாக நரம்புகள் இருக்கும். நம்ம நம்ம பிரெயினில் என்ன மாதிரி நெருசு இருக்கோ அது மாதிரி இந்த வல்லாரையின் பின்பகுதியில் அந்த நரம்புகள் இருக்கும்.
வெத்தலை மாதிரி.
அதனால தான் இது பிரெயினுக்கு உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வல்லாரை ஒரு அஞ்சாறு இலையை கையில் எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் சர்க்கரை, இந்த தனியான்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதை, இதை வச்சு கையில் மடித்து அப்படி இது தேய்ச்சி வாயில் போட்டு நல்லா மென்று அந்த சாறை குடித்து அதுக்கு பிறகு சர்க்கரையும் குடிச்சிடணும். இப்போ என்னன்னா கொத்தமல்லி விதை, சர்க்கரை, வல்லாரை இலை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த இலைக்குள்ளே மடித்து அப்படி கைட்டை இப்படி நசுக்கி வாயில் போட்டு மென்றுக்கிட்டே இருக்கணும்.
சர்க்கரை.
இப்போ அதனுடைய சாறு உள்ளே போய்கிட்டே இருக்கும். சாறு உள்ளே போன பிறகு சக்கை இருக்கும், சக்கையும் முழுங்கிடும். இது ஒரு வகையான இது. தினம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் எது சாப்பிட்டாலும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் கணக்கு சாப்பிடணும். இது ஒரு டைப். இது உள்ளே போன உடனேயே மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எங்கெங்கே நமக்கு கோளாறு இருந்துச்சோ அங்கெல்லாம் போக ஆரம்பிச்சிடும்.
இந்த வல்லாரையில் ஒரு இலையா மூணு இலையா?
வல்லார அஞ்சு ஆறு இலை பிடுங்கணும். பத்து இலை கூட ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்குள்ளே வச்சு தான் அமுக்க போகிற மடிக்கு. அதனால் ஒரு பத்து இலை எடுக்கலாம். அடுத்து உணவு. உணவில் வந்து எப்படின்னு கேட்டால் மொதல் வாழை இலை எடுக்கணும். வாழை இலையை தூக்கி போடணும். சாப்பாடு வைக்கணும். சூடாக சோறு பொங்கிக்கிட்டு இருக்கும்போது இலையை போட்டணும். நான் ரெண்டு நிமிஷத்தில் இறக்க போகிறாங்கன்னு போது கொதிக்கணும். இலையில போட்டு ஆவி பறக்கணும். அப்படி போட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய் நெய் அதில் விடணும்.
நெய் ஊற்றி சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா?
ம் ஆமாம், அது கரெக்டாக கே கே கரெக்ட் கரெக்ட்.
ஃபேட்டெல்லாம்
இப்போ எப்படின்னு கேட்டால் நெய்யில் ஒரு கொலஸ்ட்ரால் இருக்குது. அது இந்த பிரெயினுக்கு தேவை, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிரெயின், அதாவது மூளை வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்ருங்க.
ஆ, அந்த மூளை வாங்கி சாப்பிடும்போது ஒரு பிசு பிசுப்பு இருக்கும். அது ஒரு பாஸ்பரஸ்பாங்க, அது கொழுப்பாத்தே இருக்கும். அப்போ இந்த கொழுப்பு வந்து மூளைக்கு தேவையானது. அப்போ தேவையான அந்த கொழுப்பை நெய் வச்சிருக்கு. அப்போ அந்த நெய்யை போட்டு சாப்பிடும்போது பிரெயினுக்கு இதாகும். ஆயுர்வேதத்தில் என்ன சொல்லுதுன்னா, திக்குவாய், உளறல், கம்யூனிகேஷன் ஏரர், சரியாக ரிஃப்ளெக்ட் பண்ணாமல் இருக்கிறது, இந்த ஆட்டிசம் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நெய் அற்புதமானதுன்னு ஆயுர்வேதத்தில் சொல்லப்படுது. என்ன, நெய்யை வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. நீரை சுருக்கணும், மோரை பெருக்கணும், நெய்யை உருக்கணும். அப்போ நெய்யை உருக்கி சாப்பிட்டா நோ கொலஸ்ட்ரால். தேவையான கொலஸ்ட்ரால் கிடைச்சிடும், நமக்கு தீங்கு செய்யும் கொலஸ்ட்ரால் கிடையாது. அப்போ நெய்யை லிக்விட் ஃபார்மில் சாப்பிடணும். நெய் வந்து அரை மணி நேரத்தில் உறைஞ்சிரும். அப்படி லேசாக சூட்டில் காட்டணும்னா உருக்கிறோம், உருக்கி தான் சாப்பிடணும். ஸோ நெய்யை உருக்கணும், மோரை பெருக்கணும், நீரை சுருக்கணும்னு ஒரு பழமொழி. இந்த நெய் ஊற்றி சூடாக நல்லா பிணைஞ்சி சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது இந்த நெய் வந்து பிரெயினுக்கு எந்த இடத்தில் என்ன கோளாறோ அங்கே இந்த கொலஸ்ட்ரால் போய் உட்கார்ந்து அந்த இடத்த சரிப்படுத்தும்.